அனைவருக்கும் வணக்கம். Welcome to Deepthi beauty spa. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாலவாராகி அம்மன் கோவிலில் ஒரு சிறப்பு பூஜை வழிபாடு செய்துட்டு வராங்க. இது எதற்காக அப்படின்னா திருமணத்தடை நீங்கிறக்கும், நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவங்க இந்த கோயிலில் வந்து இந்த பூஜை செய்து வரும்போது அவங்களுக்கு திருமண பாக்கியம் வந்து உடனே கைகூடுதுன்னு சொல்லப்படுதுங்க. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதவங்க கூட இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணலாம். பூஜையை சிறந்த முறையில் செய்து கொடுத்துட்டு வராங்க. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் சொல்கிறது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி வந்து விரலி மஞ்சள் மாலை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது எதற்காக அப்படின்னா குழந்தை இல்லாதவங்க வந்து விரலி மஞ்சளை ஒரு ஏழு, பத்தொன்பது, இருபத்தி ஒன்று இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் மாலை கட்டி வாராகி அம்மனுக்கு செலுத்தி வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்குதுன்னு உதாரணமாக அந்த கோயிலில் நடந்த ஒரு விஷயத்தையே கூட உங்களுக்கு நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் கண்ணார பார்த்துருக்கீங்க. ஸோ இப்போ ரெண்டாவது பார்த்திங்கன்னா கல்யாண தடை நீங்கிறதுக்கு, அதாவது திருமண தடை வந்து நீங்கவும் சீக்கிரம் கல்யாணம் ஆகறதுக்கும் வாராகி அம்மனுக்கு விரலி மஞ்சள் வந்து பூஜை செய்துட்டு வராங்க. இது இப்போ சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா இந்த கோயிலில் இருந்துகிட்ருக்குங்க. இதை செய்கிறதுனால நமக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், குடும்ப பிரச்சனை, சங்கட்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாம் நீங்கி நம்மளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை வந்து கிடைக்கும். வாராகி அம்மன் மூலமாக இது நடக்கும்னு சொல்லி நம்பப்படுதுங்க. பல பேர் வந்து இந்த வழிமுறையை செய்துட்டு வராங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இக்கரை போலுவாம்பட்டியில் இருக்க பாலவாராகி அம்மனை போய் வழிபாடு செய்துட்டு இந்த முறையை நீங்கள் செய்து பாருங்கள். அதற்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எங்களால் ரொம்ப தூரம் கோயிலுக்கு போக முடியல, இல்லை நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து இருக்கோம், வெளியூர்களில் இருக்கோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் பாலவாராகி அம்மனை மனதார வேண்டிட்டு வாராகி அம்மன் படம் இருந்தால் அதன் முன்னாடி அமர்ந்து வாராகி அம்மனுக்கு உங்கள் கைகளால் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் விரலி மஞ்சளை மாலை மாதிரி கட்டிக்கங்க. ஒரு சாயந்தர நேரம் வாராகி அம்மனுக்கு பிடித்த பொருட்களை பிரசாதமாக வைத்துட்டு வாராகி அம்மனுக்கு தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. அப்படி நீங்கள் வழிபாடு செய்யும்போது இந்த விரலி மஞ்சளை வாராகி அம்மனுக்கு செலுத்திட்டு நீங்கள் நினைக்கிற விஷயம் கைகூடணும், முக்கியமாக திருமணம் ஆகணும், குழந்தை வரம் வேண்டும்னு சொல்லி நினைக்கிறவங்க இதை செய்து பாருங்கள். அதுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த விரலி மஞ்சளை வாராகி அம்மனுக்கு செலுத்தின பிறகு அதை வாங்கி இல்லை வீட்டில் இருக்குது, வீட்டில் தான் பூஜை செய்தீங்கன்னா அதை எடுத்து நீங்கள் வா அந்த மஞ்சளை காய வச்சு பொடி செய்து வச்சுக்கோங்க. நீங்கள் சாப்பிட்ற ஆகாரத்தில் அதை நீங்கள் சேர்த்து சாப்பிட்டு வரும்போது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு நம்பப்படுது. உண்மையில் அது நிரூபணமும் ஆயிருக்குங்க. அது நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோடு நம்ம கொண்டு போகும்போது அது கண்டிப்பாக கிடைக்குங்க. திக்கற்றவங்களுக்கு தெய்வந்தான் துணைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி என் லைஃப்பில் நிறைய டைமில் யாருமே இல்லாமல் அனாதையாக நிற்கும் போதும் கூட கடவுள் மட்டும்தான் எனக்கு துணையாக இருந்தாங்க. அதுபோல் நீங்களும் கடவுளை நம்பி இந்த காரியத்தை செய்யுங்க, எல்லாம் ஒரு நல்லதாகவே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றிகள். மேலும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Varahi தாயே போற்றி.